எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜனா பேசுகிறேன். இப்போ என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம்னா, சிஎஸ்கே தோனியை போல விஜய் வெற்றி பெற செய்வேன், பிரசாந்த் கிஷோர் அதிரடி கருத்து என்ன சொல்லியிருக்காருன்ற டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் வந்து ஒரு புதிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. பிரசாந்த் கிஷோர் வந்து இந்திய அரசியல் களத்தில் வந்து மிகவும் தாக்கமுள்ள ஒரு நபராக இருக்கார். தற்போது வந்து தமிழக அரசியலில் வந்து தாக்கத்தை வந்து ஏற்படுத்த தயாராக இருக்காராம். சமீபத்தில் அளித்த பேட்டியில் வந்து தோனியை சிஎஸ்கே வெற்றி பெற செய்தது போல் விஜய் வந்து அரசியல் களத்தில் வந்து வெற்றிக்கு வந்து அழைத்து செல்வேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவரோட கூற்று வந்து தமிழக அரசியலில் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லியாகணும். சினிமாவில் வந்து பிரம்மாண்டமான வெற்றிகளை கொடுத்த நம்ம விஜய் சார் வந்து தற்போது அரசியல் களத்தில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தில் இருக்கிறதா செய்திகள் வெளியாகி வருது. இதை வந்து உறுதிப்படுத்தும் வகையில் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து தமிழக வெற்றி கழக கட்சியின் இரண்டாவது ஆண்டு வெற்றி விழாவின் போது வந்து விஜயின் வெற்றிக்காக வந்து நான் நேரடியாக செயல்பட போகிறதா சொல்லியிருக்காரு. மேலும் வந்து பிரசாந்த் கிஷோர் கூறியது என்னன்னா, தோனியை வந்து சிஎஸ்கே வெற்றி பெற செய்தது போல விஜய் வந்து தமிழக அரசியலும் வெற்றி பெற செய்வேன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து பெரும் ஒரு ரசிகர் கூட்டம் பெற்றவர், அதை வந்து அமைப்பாக மாற்றி வெற்றிக்கு வந்து செயல்பட திட்டமிட்டிருக்கேன்ற மாதிரியும், அத்தோட வந்து விஜய் தமிழகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ரசிகர் ஆதரவை கொண்டிருக்கும் நடிகர். ஆனால் வந்து அரசியல் வந்து வெறும் ரசிகர்களால் ஆதரவால் மட்டுமே வெற்றி பெற முடியாது. ஒரு துறை பிரசாந்த் கிஷோர் இதை வந்து நன்கு புரிந்து கொண்டிருப்பவரா என்ற மாதிரியும் முழுமையாக வந்து களமிறங்கி விஜயின் வெற்றிக்காக திட்டமிட்டு பணியாற்ற போகிற மாதிரி சொல்லியிருக்காரு. விஜயின் அரசியல் நுழைவு குறித்து பல எதிர்க்கட்சி தலைவர்களும் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. சிலர் வந்து இது அவருக்கு வந்து சாதகமாக பார்த்ததோடும் சிலர் வந்து விஜயின் அரசியலுக்கு வந்து எதிராக கருத்துக்களையும் பதிவிட்டு வராங்க. எனினும் வந்து பிரசாந்த் கிஷோரின் அனுபவம் மற்றும் அறிவு வந்து விஜய் வந்து வெற்றிக்கு அடுத்து செல்லுன்ற மாதிரி பெரும் எதிர்பார்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அவருடைய சப்போர்ட் வந்து எந்த அளவுக்கு நம்ம விஜய் சாருக்கு இருக்குன்றதை நம்ம நாளுக்கு நாள் தான் பார்க்க முடியும். பார்த்துட்டு அதை பற்றி பேசுவோம். Thank you.